நம் நாட்டில் கிடைக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருக்கும் பொழுது வெளிநாட்டில் போய் நாம் சாப்பிட்டதையெல்லாம் இங்கே பரப்பி கொண்டிருக்கக்கூடாது. காலையில் எழுந்தவுடன் 10 பாதாம் சாப்பிடுங்கள், 2 முட்டை சாப்பிடுங்கள் எல்லாம் நம்முடைய வேலை அல்ல. காலையில் எழுந்து நாம் நீராகாரம் சாப்பிடுவோம், பழைய சோறு சாப்பிடுவோம், நொய் கஞ்சி சாப்பிடுவோம். நொய் கஞ்சி இருக்கிறதே, அரிசியில் நொய்யில் தான் மிக சத்து இருக்கிறது. அறிவியல் உண்மை, நீங்கள் ஆய்ந்து பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் almaa siddha Velayudham பேசுகிறேன். தமிழனுடைய உணவை மறந்து போன, அழிக்கப்பட்ட, மறக்கப்பட்ட, எரிக்கப்பட்ட பொக்கிஷங்களை தேடி எடுத்து என்னென்ன நோய்களுக்கு என்னென்ன உணவுகள் நல்லது, என்னென்ன நோய்களுக்கு என்னென்ன உணவுகள் நல்லது அல்ல என்பதை தெளிவாக கூற வேண்டும். தமிழ்நாட்டில் பிறந்த நாம் நம் நாட்டில் கிடைக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருக்கும் பொழுது வெளிநாட்டில் போய் நாம் சாப்பிட்டதையெல்லாம் இங்கே பரப்பி கொண்டிருக்கக்கூடாது. காலையில் எழுந்தவுடன் 10 பாதாம் சாப்பிடுங்கள், 2 முட்டை சாப்பிடுங்கள் எல்லாம் நம்முடைய வேலை அல்ல. காலையில் எழுந்து நாம் நீராகாரம் சாப்பிடுவோம், பழைய சோறு சாப்பிடுவோம், நொய் கஞ்சி சாப்பிடுவோம், நொய் உப்புமா சாப்பிடுவோம், வசதி இருந்தால் இட்லி சுட்டு சாப்பிடுவோம், இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தால் வெங்காய தோசை சாப்பிடுவோம், களி கிண்டி சாப்பிடுவோம், கம்பங்கூழ் சாப்பிடுவோம், கேழ்வரகு கூழ் சாப்பிடுவோம், கேப்பை கூழ் சாப்பிடுவோம். அமிர்தத்துக்கு ஒப்பானது நான் சொன்னதெல்லாம் அமிர்தத்துக்கு ஒப்பானது. இதை சொல்லித் தர வேண்டும் நம்ம பிள்ளைகளுக்கு. நொய் கஞ்சி இருக்கிறதே, அரிசியில் நொய்யில் தான் மிக சத்து இருக்கிறது. அறிவியல் உண்மை, நீங்கள் ஆய்ந்து பாருங்கள். நோய்களுக்கேற்ற உணவு வேண்டும் நமக்கு. உங்கள் உடம்பு நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றினால் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.